தீர்ந்திடும். காத்திடும் கரங்களை அரமனை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரூரில் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். உள்ளமதின் பாரங்களை ஊக்கமாய் கர்த்தரிடம் சொல்லுவோம். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம், இயேசு வந்தாதரிப்பாம். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம், இயேசு வந்தாதரிப்பாம். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். நீதிமானின் சீரசின் மேல் நித்திய ஆசீர் வந்திறங்குமே. கிருபை நன்மைகள் தொடருமே, கேட்பது கிடைக்குமே. கிருபை நன்மைகள் தொடருமே, கேட்பது கிடைக்குமே. கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, உம்மை நம்பி நாங்கள் ஜீவிக்கும் போது கர்த்தாவே, ஆண்டவரே, உம்மை நம்பி உமது பாத தண்டையில் நாங்கள் வரும்போது கர்த்தாவே, ஆண்டவரே, உம்மை நம்பி கர்த்தாவே, விசுவாசத்தோடு ஆண்டவரே நாங்கள் உங்கள் பாதத்தில் வரும்போது கர்த்தாவே, எங்கள் கவலைகள் கஷ்டங்கள் எல்லாவற்றும் ஆண்டவரே நீர் கைவிடாதபடி ஆண்டவரே, ஆண்டவரே எங்களை கரங்களை பிட்டு பற்றி கொண்டு கர்த்தாவே, எங்கள் கவலை கஷ்டங்கள் எல்லாவற்றும் ஆண்டவரே நீ போர்க்கி போக்கி கொண்டு வருகிற தயவுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே சுவாமி நன்றி கர்த்தாவே. ஆண்டவரே எங்கள் குடும்பத்தில் கர்த்தாவே ஆண்டவரே உலகத்தை ஒரு வெளிச்சத்தை உண்டு பண்ணி கர்த்தாவே ஜீவ ஒளியை ஆண்டவரே சுவாமி எங்களை கண்டடையத்தக்கதாக கர்த்தாவே நீர் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இருள் இரு நிறைந்த கர்த்தாவே ஆண்டவரே இந்த உலகத்தில் ஆண்டவரே சுவாமி இந்த பொல்லாத உலகத்தில் கர்த்தாவே ஆண்டவரே காரில நீக்கி கர்த்தாவே எங்களுக்கு ஒரு சமாதானத்தை ஆண்டவரே நீ கொடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உண்மையாய் நடக்கும்போது கர்த்தாவே உமது பாதையில் நடக்கும்போது கர்த்தாவே உமது வார்த்தைகளுக்கு நாங்க கீழ்ப்படியும் போது கர்த்தாவே ஆண்டவரே சுவாமி அப்படிப்பட்ட உத்தமனுக்கு எப்பவும் நீர் துணையாக இருப்பதற்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே ஆண்டவரே சுவாமி உமது கண்களை கர்த்தாவே எங்கள் மீது வைத்து கர்த்தாவே எங்கு போனாலும் கர்த்தாவே கருத்தாக எங்களை காத்து கொண்டு வருகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. ஆண்டவரே சுவாமி எங்களுடைய பாரங்கள் கர்த்தாவே உள்ளத்தில் இருக்கிற பாரங்களை கர்த்தாவே ஆண்டவரே உம்மிடம் கர்த்தாவே நாங்கள் சொல்கிறோம் கர்த்தாவே. எந்த நேரத்தில் எங்கள் பாரங்களை நாங்கள் உம்மிடம் ஒப்பிடுக்கும் போது கர்த்தாவே அந்த மாதிரி இக்கட்டு நேரத்தில் கர்த்தாவே நீர் எங்களுக்கு துணையாய் வந்து கர்த்தாவே நீர் எங்களை ஆதரித்து கொண்டு வருகிற தயவுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே சுவாமி அப்பா உம் மண்டை வருவரை ஒருவா ஒரு நாளும் கர்த்தாவே நீ தள்ளிவிடாதபடி கர்த்தாவே தாங்கி அணைத்து கொண்டு வருகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி கர்த்தாவே, நன்றி கர்த்தாவே. ஆண்டவரே நீதிமானின் சிரசின் மேல் கர்த்தாவே நீர் ஆசீர்வாதத்தை ஆண்டவரே பொழிந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிருபைகளையும் நன்மைகளையும் ஆண்டவரே சுவாமி நாங்க கேட்ட எல்லாவற்றும் ஆண்டவரே நீர் கொடுத்து கொண்டு வருகிற தயவுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி கர்த்தாவே, நன்றி கர்த்தாவே. ஆண்டவரே எங்கள் குடும்பத்தில் கர்த்தாவே மாறாத சந்தோஷத்தை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் கொடுத்து கொண்டு வருகிற தயவுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா, தெரிய ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே இந்த பொல்லாத உலகத்தில் கர்த்தாவே ஆண்டவரே சுவாமி எவ்வழியில் செல்ல தெரியாமல் ஆண்டவரே திணறி இருக்கும்போது கர்த்தாவே நீர் ஆண்டவரே சுவாமி எங்கள் குடும்பத்தின் தலைவராக இருந்து நல்ல நேசராக இருந்து எங்களை காத்து கொண்டு வருகிற தயவுக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி கர்த்தாவே. தோத்திரம் ஐயா, தோத்திரம் ஐயா. பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே, நல்ல நேசராக வந்து என்னை மீட்டீரே. நல்ல நேசராக வந்து என்னை மீட்டீரே. கலங்கினேன் நீர் என்னை கண்டீர், பதறினேன் நீர் என்னை பார்த்தீர்.
கலங்கினேன் நீர் என்னை கண்டீர், பதறினேன் நீர் என்னை பார்த்தீர், கல்வாரியின் அண்டை வந்தேன், பாவம் தீர நான் அழுதேன், கல்வாரியின் அண்டை வந்தேன், பாவம் தீர நான் அழுதேன். பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. என் காயம் பார்த்திடு என்றீ, உன் காயம் ஆறிடும் என்றீ, என் காயம் பார்த்திடு என்றீ, உன் காயம் ஆறிடும் என்றீ, நம்பிக்கையோடே நீ வந்தால் துணையாக இருப்பேனே அன்றி, நம்பிக்கையோடே நீ வந்தா துணையாக இருப்பேனே என்றீ, பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. ஊனினை உருக்கிட வேண்டும், உள்ளொளி பெருக்கிட வேண்டும், உம்மாவியை தர வேண்டும், என் நெஞ்சம் மகிழ்ந்திட வேண்டும், உம்மாவியை தர வேண்டும், என் நெஞ்சம் மகிழ்ந்திட வேண்டும். பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. ஆமாண்டவரே, அப்பா இந்த உலகத்துல கர்த்தாவே பாதை தெரியாமல் கர்த்தாவே நாங்கள் அலைந்து திரிந்தோம் கர்த்தாவே. எவ்வளோ மோசமான பாதைகள் கர்த்தாவே, கரடு முரடான பாதைகள் கர்த்தாவே, பாவமான பாதைகள் கர்த்தாவே. ஆண்டவரே இதுலயும் கர்த்தாவே எங்களை கர்த்தாவே நீ நல்ல நேசராக வந்து தலைவராக வந்து எங்களை மீட்டு கொண்டீரே, அதற்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே நாங்க கலங்கி நிற்கும் போது கர்த்தாவே, பதறி நிற்கும் போது கர்த்தாவே, ஆண்டவரே சுவாமி நாங்க எங்கள் பாவத்தை தீர நாங்க அழுகும் போது கர்த்தாவே நீர் எங்களுக்கு ஒரு நல்ல நேசராக வந்து கர்த்தாவே எங்களை ஆண்டவரை கண்டு கொண்டதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் பாவத்தை மன்னித்ததற்காக உமக்கு நன்றி கர்த்தாவே, நன்றி கர்த்தாவே. ஆண்டவரே எங்களுக்காக காயம் பட்டீர் கர்த்தாவே, எங்களுக்காக பாவங்களை சுமந்தீர் கர்த்தாவே, எங்களுக்காக ரத்தத்தை சிந்தினீரப்பா, எங்களுக்காக சிலுவையில மரித்தீரப்பா. அப்பா அப்பா அப்பா, இந்த பாவம் எங்களுடைய பாவம் ஆண்டவரே, இந்த பாவத்துக்காக ஆண்டவரே சுவாமி அப்பா நீர் காயப்பட்டீர் கர்த்தாவே. ஆண்டவரே எங்கள் காயத்தை ஆண்டவரே ஆற்றினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் பாடுபட்டு எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்கள் காயங்களெல்லாம் ஆற்றினீரே, அதற்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. ஆண்டவரே உம்மிடம் நம்பிக்கையோடு நாங்க வரும்போது கர்த்தாவே, விசுவாசத்தோடு வரும்போது அப்பா நீர் துணையா இருக்கிறீர் அப்பா, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒரு நாள் நீர் எங்களை கைவிடவே மாட்டீர் ஆண்டவரே. நம்பிக்கை விசுவாசத்தோடு ஆண்டவரே நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. நீர் எல்லாவற்றையும் ஆண்டவரே நன்மையாக முடிக்க போவதற்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. ஆண்டவரே எகிப்தியருக்கு வரப்பண்ணில வியாதிகளையும் கர்த்தாவே ஒன்றையும் உனக்கு வர பண்ணேன் என்று சொன்னீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு பரிகாரியாக இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்க சகல நோய்களையும் ஆண்டவரே எங்களை விட்டு விலக்க போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற எல்லாரையும் ஆண்டவரை தாங்கி கொண்டு வருகிற தயவுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நோய்கள் எல்லாம் குணமாக்கி ஆண்டவரே பிராணனை அழிவுக்கு விலக்கி உன்னை கிருபையினாலும் இரக்கங்களாலும் முடிசூட்ட போறேன் என்று சொல்லியிருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் ஆண்டவரே தப்பி வைக்க போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. விசுவாசமுள்ள ஜபம் ஆண்டவரே, ஆண்டவரே சுவாமி நோயாளியை ரட்சிக்கும், அவனை கர்த்தர் எழுப்பார் என்று சொன்னீரப்பா, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் நோய்களை விலக்க போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் எங்கள் விண்ணப்பத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் கண்ணீரை நீர் துடைத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் அனைவரையும் குணமாக்க போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. யார் யார் பலகீனத்தினாலே ஆண்டவரே சுவாமி இங்க துக்கத்தாடு ஆண்டவரே சுவாமி முழங்கால் பட்டி படியிட்டு இருக்கிறார் கர்த்தாவே, எல்லாருடைய வா வியாதியும் கர்த்தாவே நீர் குணமாக்க போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்பெஷலாக தம்பி ராஜசேகரம் கரத்துல ஒப்படைக்கிறோம் அப்பா. குழந்தைய ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே நீர் படைத்த குழந்தை ஆண்டவரே, நீர் படைத்த பிள்ளை ஆண்டவரே, ஒரு நாளும் வீணாவா கூட கிடையாது கர்த்தாவே. மகனை தொடும் ஆண்டவரே. மகன் எந்த இடத்தில் இருக்கிறான கர்த்தாவே, நீர் எல் செய்ய போற காரியத்திற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி. என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கர்த்தாவே எங்களுக்காக காயம்பட்டீர் கர்த்தாவே, எங்களுக்காக ரத்தத்தை சிந்தினீர் அப்பா, எங்களுக்காக மரித்தீர் அப்பா. மகனுக்கு அந்த ரத்தத்தை சிந்த வேண்டுமா வேண்டிக் கொள்கிறோம். இது போல் எத்தனை பேர் ஜெபிக்கிறாங்களோ கர்த்தாவே, எல்லாரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே, எல்லாரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒருத்தர் கூட வீண் போகக்கூடாது கர்த்தாவே. ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தையும் எங்க சிஸ்டர்ஸ் குடும்பத்தை ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதியுமாப்பா ஆண்டவரே சுவாமி. ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பலகீனத்தில் நீர் கூட இருந்து கர்த்தாவே எல்லாருக்கும் நல்ல பலன் சுகத்தை ஆரோக்கியத்தை கொடுத்து கர்த்தாவே குடும்பத்தை ஆசீர்வாதமாக வைக்க போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் எங்க சிஸ்டர்ஸ் உடைய குடும்பத்தை வீட்டை சுற்றி வேலியடைத்து காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. ஆசீர்வதியும் அப்பா. யாதோ நாச மோசங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், தொல்லைகள், பிரச்சனை, வன்கண், பொறாமை, தீய சக்திகள், விஷ ஜந்துக்கள் எது இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால் எடுத்து போட்டு கர்த்தாவே நல்ல ஆரோக்கியத்தை நீர் கொடுத்து ஆண்டவரை ஆசீர்வாதமாக வைக்க போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதியும் வழிநடத்தும் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.